ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேக்ஸிக்கான பாட்டம் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து லைனிங்கை ரெண்டாக மடித்து அதையும் இந்த முக்கோண ஷேப்பில் நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. மேக்ஸியோட மேல் டாப்போட பாட்டம் அளவு வந்து தையலுக்கு போகிறத மீதி இங்கே குறிச்சிக்கோங்க.
ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து நாளை மறுநாள் PSLV C-58 rocket ஏவப்பட உள்ளது.
இப்படி வச்சு
இந்த நிலையில் பழங்காடு மீனவர்கள் நாளை மாலை முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை தரப்பிலிருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து கீழே பாட்டமோட அளவு வந்து எவ்வளோன்னா, பாவாடையோட அளவு எவ்வளோ வரும்னா, நம்ம மார்பு சுற்றளவு எடுத்தோம்ல ப்ளவுஸில், அது வந்து தையலையும் சேர்த்து நம்ம எடுத்திருப்போம். அது வந்து 9 inch.
PSLV C-58 rocket ஏவுவதற்காக 35 கிலோமீட்டர் நாளை செலுத்தப்பட உள்ளது.
அந்த 9 இன்ச்சில் 9 4ஆக கூட்டுங்க. 4ஆக பெருக்கி 36 இன்ச்சு.
விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் இணைப்பில் இருக்கிறார்.
36 இன்ச்சோட தையலுக்கு ஒரு 2 இன்ச்சு சேர்த்திக்கோங்க, 38 இன்ச்சு. ஒரு தையலுக்கு மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்கு 37 இன்ச்சு வந்து கணக்கு வரணும். ரெடி அளவு வந்து 35. நீங்கள் மார்பு சுற்றளவோட 1 இன்ச்சு கூட்டினீங்கன்னா பாட்டமோட அளவு எடுத்துக்கலாம்.
நாளை மாலை முதல், அதாவது நாளை மாலை முதல் பழவேற்காடு மீனவ பகுதியிலிருந்து யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க படகுகளில் செல்லக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது.
எல்லா அளவுமே இதே மாதிரி இருக்குன்ட்டு நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு மேக்ஸிமம் இது பொருந்திடும். ஆள் கூட வராதவங்களுக்கு நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம்.
அதுபோல நாளை மாலை முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை, 1ஆம் தேதி மாலை வரை யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள்
ஒரு சைடு அளவாக இருக்கும், ஒரு சைடு வந்து தையலோட அளவு அப்படியே கரெக்டாக வரும். ஒரு சைடு வந்து கொஞ்சம் துணி பத்தாம வரும். அதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு ஜாயின் போட்டுக்கணும். டேப் வச்சு அதுலேருந்து ஒருத்தர் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரெண்டு பேராக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற துணிக்கு வந்து நம்ம கீழே கொஞ்சம் ஜாயின் கொடுக்கணும். லைனிங் துணி வந்து 2 இன்ச்சு கம்மியாகவே எடுக்கணும். இப்போ 36 இன்ச்சுனால் அந்த 36 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அந்த 2 இன்ச்சு சேர்த்துறது 38 இன்ச்சு நம்ம வந்து லைனிங் துணியில் நம்ம எடுக்க தேவையில்லை.
உருமாறிய JN.1 corona தொற்றினால் பாதிப்பு பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் பரிசோதனையை அதிகரிக்க பொது சுகாதாரத்துறை முடிவு செய்திருக்கிறது.
2 இன்ச்சு கம்மியாகவே எடுத்தால் போதும். மேலேயும் நம்ம அந்த மேல் டாப் வச்சு மார்க் பண்ணோம்ல, அதையும் கட் பண்ணிக்கலாம்.
பாதிப்பு மற்றும் 60 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் என அறிகுறியுடன் வருபவர்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்ய சுகாதாரத்துறை முடிவு செய்திருக்கிறது.
முழு விவரங்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் முனாஃப் இணைப்பில் இருக்கிறார். முனாஃப், வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
இந்த அதிகரித்த தொற்று உள்ள கொரோனா தொற்று இந்த கொரோனா தொற்றால் அடுத்தடுத்து ஒருவர் என 2 பேர் கொரோனா தொற்றில் இதுவரை 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
இதை வச்சு அப்படியே நாம் மேக்ஸியோட டாப் பீஸையும் எடுத்துக்கலாம். சாரியை நீங்கள் ஒரு வீச்சுனா இந்த கையிலேருந்து அந்த கையில் நம்ம எப்படி ட்ரெஸ் மடிப்போம்ல அந்த அளவுக்கு இந்த தேவையான அளவுக்கு துணியை அதே மாதிரி ரெண்டாக மடித்து முக்கான ஷேப்பில்
தமிழகத்தில் கொரோனா தொற்று அதிகரிப்பதை தொடர்ந்து ஒரு சுகாதாரத்துறை நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக JN.1 புதிய வகை பாதிப்பு பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் இந்த பரிசோதனைகளை அதிகரிக்க சுகாதாரத்துறை முடிவு செய்திருக்கிறது.
மடிச்சுக்கோங்க. இதில் வந்து கீழே 2 பீஸ் இருக்கும், மேலே 2 பீஸ் இருக்கும்.
அன்று கள நிலவரம் எப்படி இருக்கிறது,
மடிப்பு சைடு வந்து நமக்கு 8 இருக்கணும். ஆனால் நான் வந்து இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் ஆப்போசிட் சைடு உட்காந்துருக்கேன்.
இந்த நிலையில் இன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை
நகுந்து போயிரும்ல இருக்கு.
அதிமுக ஆட்சியை கொண்டு
அங்கே மடிச்சிட்டுக்கிற தம்பிக்கு வந்து தெரியாது. அதனால் நாம் இந்த சைடு வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து வெட்டணும். இதை மறுக்கா மேலே விரித்து போட்டுக்கலாம்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு
பட்டு இது வந்து 2 இன்ச்சு, 38 இன்ச்சுக்கு இதில் வந்து 36 இன்ச்சு தான் இருக்கும். நான் 2 இன்ச்சு கம்மியாக வெட்டியிருக்கேன். ஏன்னா லைனிங் பீஸ் வந்து கீழே தெரிஞ்சிருமில்ல பாவாடை கீழே. அதனால்
மக்கள்
இதுலேயும் பத்தாத பீஸுக்கு நம்ம ஜாயின் கொடுத்து தைக்கணும்.
பொதுமக்கள்
தைக்கிற வீடியோ அடுத்த இதில் இது பண்ணுறேன்.
பேருந்து நிலையத்தில் வெளிப்படையாக டெண்டர் அறிவிக்கப்படாமல் தனியார் மருத்துவமனைக்கு நீங்களா அறிவிப்பதற்கான காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளது.
பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன்னு.
தனியார் மருத்துவமனை திமுக அமைப்புக்கு சொந்தமானது என தகவல் வெளியாகி வருவதால் முறைகேடாக அனுமதி வழங்கப்பட்டதா என மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். எந்தவித டெண்டரும் அறிவிக்கப்படாத நிலையில் தனியார் மருத்துவமனைக்கு டெண்டரிட்டது யார் என மக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிச்சு, ரெடியாச்சு. இது டாப்பையும் பாட்டமையும் ஜாயின் பண்ணி இணைக்கிறத நான் வீடியோ எடுத்து அடுத்த வீடியோவில் போடுறேன். Bye bye.
ஒத்திவைப்பது அதிமுக அரசு
மடித்து எடுத்து வச்சுட்டா பத்தாத துணிக்கு ஜாயின் போட்டு கட் பண்ணணும்.
இருப்பதாக பொதுமக்கள் சென்னை மற்றும்
ஒரு சைடு அளவாக இருக்குல்ல, அதை வச்சு நம்ம கட்.